உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாத பலன்கள். இந்த ஏப்ரல் மாத பலன்களாகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதற்கு முன்னாண்ட கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க. மீனத்துல ராகு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் எல்லாரும் அங்கேதான் இருக்கிறாங்க. அது போக ரிஷபத்துல குரு பகவான், கடகத்துல செவ்வாய் பகவான், கன்னியில கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, மூன்றாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான், மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான், இவங்க ரெண்டு பேருமே கிரக பரிவர்த்தனை. அப்போ குருடைய வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல குருவும், இது வந்து யோகமானதாக அமைந்திருக்கிறது. அப்போ அந்த மூன்றாம் இடத்து அதிபதி குருடைய வீட்டுல மீனத்துல இருக்கிறார் அப்படின்னா, அந்த மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி ஸ்தானம், வீரிய வெற்றி ஸ்தானம். அப்ப இந்த பீரியட்ல தான் எந்த முயற்சிகள் பண்ணினாலும் அந்த முயற்சியில கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. மீனராசிக்காரங்களே, எதை பத்தியும் பயப்பட வேண்டாம். நான் சொல்வது உண்மை. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா, சுக்கிர பகவான் அப்படிங்கிறது சந்தோஷம், பேரின்பம், காசு, பணம், வீடு, பங்களா, காரு, சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவன் தான் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாரு, மன நிறைவை கொடுப்பாரு, மன மகிழ்ச்சியை கொடுப்பாரு. கண்டிப்பாக நீங்க எண்ணிய காரியங்களில் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பாரு. இது ஏன் இவ்வளவு அழுத்தமா சொல்ற அப்படின்னா, உங்க ராசிக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். இந்த சனி பகவான் வந்து நம்மளுக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுக்கிறாரோ, ஜென்ம சனியா வந்திருக்கிறாரே, இவர்னால எந்தெந்த சோதனைகள் வருதோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்கும், இல்லைன்னு சொல்ல வரல. அப்ப அந்த ஜென்ம சனி வந்திருக்கிறார் அப்படின்னா இருபது வயசு, இருபத்தி ஏழு வயசு, இந்த முப்பது வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய உத்தியோகம், அவங்க குடும்பத்தில் நடந்தக்கூடிய நடைமுறை, அவங்களுடைய நட்பு வட்டாரம், இதுல மட்டும் கொஞ்சம் கண்காணிப்பாக இருந்துக்கிறது நல்ல விஷயம். அப்ப வந்து அப்ப வந்து இப்ப எனக்கு இருபது இருபது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபது வயசு உள்ளவங்களுக்கு இப்ப ஜென்மச்சனி வந்துருச்சு. அப்ப அவங்களுடைய புத்தியை மழுங்க செய்யும். அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே கெட்டவங்களுடைய சேர்க்கையை நாடி போவாங்க. இல்ல கெட்டவங்க சேரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா அந்த வழியில போகாத அளவுக்கு ஒரு தியானம் பண்ணுங்க. அடுத்தவங்களுடைய சேர்க்கையை கட் பண்ணுங்க. வெளியில போறத கொஞ்சம் கட் பண்ணுங்க. இந்த மாதிரி இருந்துக்கிறது கண்டிப்பா நல்ல விஷயம். அதே சமயத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் மறதி வரும். இன்னைக்கு படிக்கலாங்கிறத நாளைக்கு படிக்கலாமாங்கிற எண்ணங்கள் உருவாகும். இன்னும் ஒரு வாரங்கள் செஞ்சுக்கலாங்கிற எண்ணங்கள் உருவாகும். ஒரு வேலையை உடனுக்குடனே செய்வதற்கு அந்த இஷ்டங்கள் அவங்களுக்கு வராது. எதையுமே தள்ளி போடுவாங்க. ஏன்னா சனி மந்தன். அப்ப அந்த மந்தமான புத்தியை தான் அவங்க காமிப்பாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அது போக அந்த குரு பகவானும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மீன ராசியின் அதிபதி. அப்ப அந்த மீன ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க? ரொம்ப நல்லவங்க, ரொம்ப வெகுளியானவங்க, இழுச்சவா என்னன்னு சொல்லலாம். அப்ப இவங்க அடுத்தவர்களை நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப நீங்க பிசினஸ் பண்றீங்க, உங்ககிட்ட வேலை செய்யறவங்க அவங்களை பேங்க் போக சொல்றீங்க, இல்லை ஏடிஎம்ல பணம் எடுக்க சொல்றீங்க. இப்போ அவங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைப்பதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இல்லைன்னா அந்த பொறுப்பை அவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம், நீங்களே போய் செய்யுங்க. இப்படி செய்யும் போதுதான் கண்டிப்பாக அந்த பணத்தால் வரக்கூடிய பிரச்சனை வந்து நீங்க தப்பிக்கலாம். இந்த சனி பகவான் அப்படிங்கிறவரே பணத்தில் தான் கை வைப்பார். பணம் தான் இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் மூலதனம். பணம் தான் ஒருத்தருடைய மனுஷனுடைய ஆஹ் முன்னேற்றத்தை கண்டிப்பாக தீர்மானம் செய்யும். அப்ப அந்த பணம் பணத்தில் கை வைக்கும் போது தொழில் பாதிக்கும், குடும்பம் பாதிக்கும், நம்மளுடைய முன்னேற்றம் பாதிக்கும், நம்ம வேலை செய்யக்கூடிய இடம் பாதிக்கும். அப்ப அதனால அந்த பணத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்ப இந்த மாதிரி சமயத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய அறிவை முடங்க செய்யும், ஆஹ் ஒருத்தருக்கு வந்து போகக்கூடிய ரூட்டை மாத்தி விடும், ஆஹ் என்ன செய்யறதுனே தெரியாம தப்பு செஞ்சிருவாங்க ஒரு சிலர்.
இது மாதிரி குழப்பத்தையெல்லாம் கொடுக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த சனியோடு இப்போ வந்து சுக்கிரன் இருக்கிறாங்க, ராகு இருக்கிறாங்க, சூரியன் இருக்கிறாங்க, புதன் இருக்கிறாங்க. அப்போ வந்து அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா இவங்க எல்லாருமே எல்லாத்து கூட நாம் இருந்தாலுமே நாம் என்ன செய்யறோம், என்ன செய்ய போறோம், அவங்க நம்மளுக்கு என்ன சொல்றாங்க, நாம் அவங்களுக்கு என்ன சொல்றோம், இது எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல திருப்தியை கொடுக்காது. இப்போ அம்மாவோட சண்டை போடுவோம், அக்கா தங்கச்சியோட சண்டை போடுவோம், அண்ணன் தம்பியோட சண்டை போடுவோம். இந்த மாதிரி சில குழப்பங்கள் எல்லாமே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தாலுமே கண்டிப்பாக இது குருவுடைய வீடு மீனம் உங்களை வந்து பெரிய லெவலில் பாதிக்காது. அதே சமயத்தில் அந்த ஏழரை சனி, அந்த ஜென்ம சனி உங்களுக்கு உடனே இப்போ பாதிச்சுமா அப்படின்னா இப்போ தான் வந்திருக்குது, உடனே எல்லாம் பாதிக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் இப்போ இருந்த ஒரு மெடிடேஷன், முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்தில் நம்ம தலையிடுறது, நட்பு விஷயம், அடுத்தவங்களுடைய சேர்க்கை சிநேகிதம், இது தலையிடுறதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம நடந்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த ஜென்மச்சனி அப்படின்னா இந்த இருபத்தி ஏழு முப்பது வயசுக்கு உள்ளவங்களுக்கு தான் ஒரு பாதிப்பு இருக்க முடியும். இது ஐம்பது வயசுல உள்ளவங்க, அறுபது வயசு உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகள் இல்லை. அறுபது வயசு உள்ளவங்களுக்கு நோய் நொடியால் பாதிப்பு, ஐம்பது வயசு உள்ளவங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அவங்க அந்த பொங்கும் சனி அப்படிப்பட்ட சனி வந்துடும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியினால பாதிப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து நடந்துக்கிறது நல்ல விஷயம். அப்போ இந்த ஏப்ரல் மாதத்துல கண்டிப்பாக உங்களுக்கு சில குழப்பங்கள் வந்தாலும் அந்த குழப்பத்துல இருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. காரணமாகப்பட்டது உங்களுக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டது பதினொன்னாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அப்போ உங்களுக்கு நீங்க எந்த வழியில போனாலும் நீங்க வந்து தடுமாறாமல் இருக்கிறதுக்கு, நீங்க தவறான பாதையில போகாமல் இருக்கிறதுக்கு, தவறான நட்போடு சேராமல் இருக்கிறதுக்கு அந்த பதினொன்னாம் இடத்தை குரு பார்ப்பது நல்ல விஷயம். அதனால நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு கெட்டதும் நடக்கும், கண்டிப்பா நல்லதும் நடக்கும். அந்த கெட்டதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த குரு பார்த்துட்டு இருக்கிறாரு, ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். அதே சமயத்துல இந்த மீனராசியில பிறந்த ஆண்களும் பெண்களும், இதுல வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் தொழில் மூலியமாக தான் சொந்த தொழில்ல இன்வெஸ்ட் பண்ணி அது வந்து கொஞ்சம் குழப்பத்தில் இருக்குது. அந்த குழப்பங்கள் தீருமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழப்பங்கள் தீரும். வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க நினைச்சதை நினைச்சதை நடத்தி காட்டலாம். நினைச்சதை கண்டிப்பாக செஞ்சு அதன் மூலியமாக லாபம் சம்பாரிச்சு உங்க குடும்பம் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு உங்களுடைய துணை தேவைப்படும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நீங்களும் குடும்பத்தோடு மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அதனால் உங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.